எல்லாருக்கும் வணக்கம். நான் Om Prakash பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்வியோ அல்லது சந்தேகமோ இருந்துச்சுன்னா கீழே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வி இருந்தாலும் கூட உங்களோட பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களோட பெயரை குறிப்பிட்டு உங்களோட கேள்விகளை நீங்கள் குறிப்பிடும் போது கண்டிப்பாக என்னோட கமெண்ட்ஸ்க்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. இந்த புது வருஷம் உங்களோட வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போது, என்னென்ன நல்ல விஷயம் நடக்க காத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசி, மிதுன ராசி அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா புதன். மிதுன ராசி கால புருஷனுக்கு மூன்றாவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில மிருகசிரஷம் மூன்று மற்றும் நான்காம் பாதமும், திருவாதிரை முதல் நான்கு அட்சர பாதங்களையும், புனர்பூசம் முதல் மூன்று அட்சர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு எப்படி இருக்கும்? அதாவது ராசிக்குள்ள குரு பகவான் மே மாதம் வராருங்க. ராசிக்கு பாக்கியஸ்தானத்துல ராகு, ராசிக்கு மூணுல கேது, அதே மாதிரி பத்துல சனி பகவான் வரார். பாக்கியாதிபதி பத்தாம் இடத்துக்கு வரார். இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்டினுடைய முதல் பகுதியை விட இரண்டாவது பகுதிகளுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வாழ்க்கையில காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். காரணம், ராசிக்குள்ள குரு பகவான் வர்றது ஒரு சிறப்பான ஒரு உன்னதமான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒண்ணு, ஒரு அலைச்சல்களை கொடுப்பார், பிஸியா வந்து வாழ்க்கையை வந்து ஓட வைப்பார். சரிங்களா? எதுலையுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சும்மா உட்கார மாட்டீங்க, துரு துரு துருன்னு ஆக்டிவாவே இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம வேலை தொழில் அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பிஸியான ஒரு லைஃபை வந்து இந்த குரு கொண்டு போவார் அப்படின்னே சொல்லலாம். ஆனா அந்த குரு பார்வைக்கு நிறைய விசேஷங்கள் இருக்கு, நிறைய மகிமைகள் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது, குரு ராசிக்குள்ள இருந்து ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பாக்கியத்துல இருக்கக்கூடிய ராகுவையும் பார்ப்பார். அது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில பார்க்கும்போது குரு பார்வை ஐந்தாம் இடத்துலையும் ஏழாம் இடத்துலையும் வரனால திருமண வயதுல இருக்கக்கூடிய மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை அமைச்சு கொடுக்கும். நல்ல ஒரு கணவன் கண்டிப்பா அல்லது மனைவி கண்டிப்பா கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களை புரிந்து கொண்ட அந்த மனம் போல் மாங்கல்யம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது கண்டிப்பா தற்போது மிதுனத்துக்கு ஒத்து வரும். அதே மாதிரி காதல் வாழ்க்கையில இருக்கவங்க அந்த காதலானது பெற்றோரோட சம்மதத்தோட திருமணத்துல போய் முடியும். சரிங்களா? நல்ல ஒரு வரன், உங்களோட கனவுகள் நிஜமாகும், மனசுக்கு பிடிச்ச ஒரு நபரை வந்து கரம் பிடிக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் சார்ந்த அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் பாக்கியத்துல ராகு இருந்தாலும் ராகு குரு பார்வையில இருக்கும்போது நிச்சயமா நல்ல ஒரு குழந்தை செல்வம் உண்டு. திருமணம் ஆகி ஒரு பத்து வருஷம் சரிங்க, ஒரு அஞ்சு வருஷம் யாருக்கெல்லாம் அந்த குழந்தை பாக்கியம் இல்லாம ட்ரீட்மெண்ட் நீங்க எடுத்துட்டு இருக்கீங்க, ஆனா இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் கண்டிப்பா அந்த புத்திர பாக்கியத்தை அமைச்சு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அந்த அளவுக்கு டைம் நல்லா இருக்கு அப்படின்னு நான் சொல்றேங்க. அது மட்டும் இல்லாம கேது ராசிக்கு மூன்றாம் இடத்துல வர்றது வாழ்க்கையில வெற்றிகளை உண்டு பண்ணி கொடுக்கும். குறிப்பா இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் தொழில் ரீதியா நிறைய நல்ல வாய்ப்புகள் தேடி வருங்க. நல்ல ஒரு வெற்றிகள் வாழ்க்கையில கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வேலை தேடுறவங்களுக்கு, வேலை இல்லாம இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஓரளவுக்கு மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைச்சிரும். சரிங்களா? ரொம்ப வந்து பெரிதளவுக்கு சம்பளம் பெருசா எதிர்பார்க்காம ஓரளவுக்கு எனக்கு ஓகேவா இருந்தா போதுன்ற மைண்ட் செட்ல நீங்க வேலை தேடுறீங்க அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா வேலை கிடைச்சிடும். அதே அது மட்டும் இல்லாம இந்த கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு ஏற்றம் கண்டிப்பா காத்துட்டு இருக்கு. புதிதாக நிறைய நபர்கள் வாழ்க்கையில அறிமுகமாகவாங்க. அதனால நிறைய நல்ல முன்னேற்றம், நல்ல ஒரு ஏற்றங்கள் கண்டிப்பா வாழ்க்கையில காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவங்க வழியில சில சாதகமான விஷயங்கள் கண்டிப்பா உண்டு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சமுதாயத்துல ஒரு பெயர், புகழ், அந்தஸ்து சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பாக்கியத்தை குரு பகவான் பார்க்கலாம். கண்டிப்பா அந்த வரக்கூடிய வருமானம் பெரிதளவுக்கு செலவுகள் இல்லாமல் ஓரளவுக்கு சேவிங்ஸையும் நீங்க வைக்க முடியுங்க. பணத்தை சேமிச்சு வைக்க முடியும். எதிர்கால தேவைக்காக அதை நோக்கி நீங்க ஓடுறதுக்காக ஒரு வருமானம், ஒரு தொகையை நீங்க கண்டிப்பா எடுத்து வைப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த டைமை பொறுத்த வரைக்கும். அதோடு மட்டும் இல்லாம நடுத்தர வயதை எட்டியவங்களுக்கு அந்த ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் இருந்துச்சோ அந்த ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு கட்டுக்குள்ள வரும். அதே மாதிரி சட்டம் சம்பந்தப்பட்ட அல்லது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல யாருக்கெல்லாம் அந்த பிரச்சனைகள் கருத்து வேறுபாடு இருந்துச்சோ அந்த பிரச்சனைகள் கண்டிப்பா சரியாகும். ஏன்னா மூன்றாம் இடத்துல கேது வர்றது வெற்றியை கொடுப்பார், வாழ்க்கையில ஜெயத்தை கொடுப்பார். சரிங்களா? எதையும் சமாளித்து ஜெயிக்கின்ற ஒரு தன்மையை இந்த கேது கண்டிப்பா உருவாக்கி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது மூன்றாம் இடத்தை கேது நீங்க தொட்டதெல்லாம் துலங்கும், எடுத்த காரியம் வெற்றி பெறும். வாழ்க்கையில நிறைய நல்ல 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 மாற்றங்களை இந்த கேது வந்து உருவாக்கி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில பார்க்கும்போது வேலை ரீதியா, துறை ரீதியா நீங்க வந்து ஒரு ஜாப் சேஞ்சுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா தற்போது நீங்க முயற்சி பண்ணும்போது அந்த முயற்சிகள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சு முடியும். நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள் வாழ்க்கையில கிடைக்கும். ஏன்னா கடந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த கேது ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்திருப்பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. அதே மாதிரி குரு பாத்தீங்கன்னா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல போய் மறைந்து இருந்திருப்பார். சரிங்களா? அப்ப செய்கின்ற இட வேலையிலையும் சரிங்க, தொழிலையும் சரிங்க, ஒரு ஸ்திரத்தன்மை இருந்திருக்காது, ஒரு சாட்டிஸ்பாக்சன் இருந்திருக்காது. எப்ப பார்த்தாலும் ஒரு சலிப்பு தன்மை அப்படின்ற ஒரு தன்மையோட வாழ்க்கை வந்து வாழ பழகிருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நல்ல ஒரு கம்ஃபர்டபுள் ஜோனுக்குள்ள இந்த சனியும் சரி ராகுவும் சரி கொண்டு வருவார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம குரு பன்னெண்டாம் இடத்துல நிறைய செலவுகள், வீண் பண விரயங்களை கொடுத்திருப்பார். செலவுகள் குறையும். குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல வீண் செலவுகள், வீண் விரயங்கள் பெரிதளவுக்கு இருக்காது. சரிங்களா? தொழிலுக்கும் சரி வேலைக்கும் சரி அதிகமான ஒரு முக்கியத்துவத்தை நீங்க கொடுப்பீங்க. காரணம், பத்தாம் அதிபதி ராசிக்குள்ள வரார். அப்போ தொழில் ரீதியாகவும் சரிங்க, வேலை ரீதியாகவும் சரிங்க, கொடுத்த வேலையை கரெக்டா செஞ்சு முடிச்சுப்பீங்க. நல்ல ஒரு பெயரை மூத்த அதிகாரிகிட்டையும் சரிங்க, சக ஊழியர்கிட்டையும் சரிங்க, நல்ல ஒரு பெயரை நீங்க வாங்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பொது வாழ்க்கையில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கும் சரிங்க, கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கும் சரிங்க, இந்த காலகட்டங்கள் சமுதாயத்துல மக்கள் மத்தியில நல்ல ஒரு பெயரையும் நல்ல ஒரு நற்பெயரையும் நல்ல ஒரு அந்தஸ்தையும் நல்ல ஒரு கௌரவத்தையும் வந்து உருவாக்கி கொடுக்கும் போது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம விவசாயிகளுக்கும் இந்த காலகட்டம் நல்ல ஒரு மாற்றங்களை உருவாக்கி கொடுக்கும். ஏன்னா பத்தாம் இடம் இந்த மீனம் நீர் ராசி, அந்த இடத்துல சனி பகவான் போய் அமரும் போது பாத்தீங்கன்னா இந்த விவசாயம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் சரிங்க, ஆயில் சம்பந்தப்பட்ட பிசினஸ்ல இருக்கக்கூடியவங்களும் சரிங்க, இந்த காலகட்டங்கள் நிறைய நல்ல மாற்றங்கள், நிறைய முன்னேற்றங்கள், நிறைய வருமானம் சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு நல்ல ஒரு ஏற்றங்களை உண்டு பண்ணி கொடுக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த அரசு மற்றும் தனியார் துறையில பணிபுரிய ஊழியர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்களை ஒரு ப்ரமோஷன், பதவி உயர்வு சார்ந்த விஷயங்களை இந்த குருவும் சரி சனியும் சரி ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஏன்னா ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார், பாக்கியத்தையும் குரு பகவான் பார்க்கிறப்போ பதவி உயர்வு, ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்களை கண்டிப்பா உருவாக்கி கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இதனால வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வேலை இல்லாம கிடைச்ச வேலையை பார்த்துட்டவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வேலை கிடைச்சிடும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி வேலை மாற்றம் செய்யறதுக்கும் ஒரு உகந்த ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். துறை ரீதியான மாற்றங்களுக்கு நல்ல ஒரு டைம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கடன் பிரச்சனை, ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்தை கடந்த காலங்களை பார்த்திருப்பாருங்க. அந்த கடன் பிரச்சனையில கொஞ்சம் சிக்க வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட கடன் சார்ந்த சிக்கல்கள் யாருக்கெல்லாம் இருந்துச்சோ அவங்களாம் இந்த காலகட்டங்களை நீங்க பாத்தீங்கன்னா அந்த குரு பார்வை ஆறாம் இடத்தை விட்டு விலகிறதுனாலையும் மூன்றாம் இடத்துக்கு கேது வர்றதுனாலையும் கண்டிப்பா கடன் பிரச்சனை வந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் தற்போது உருவாகும். புதிய முயற்சிகளால சில வெற்றிகள் ஏற்படும். அதே மாதிரி கடன் அடைக்கின்ற ஒரு முயற்சிகளும் நீங்க இறங்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா கடன் அடைக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லுவேன். அதற்கடுத்து சொந்தமா வந்து தொழில் ஆரம்பிக்கிறதுக்காக நீங்க வந்து பேங்க்ல வந்து ஏதாவது வங்கி கடன் ஏதாவது அப்ளை பண்ணிருக்கீங்க அப்படின்னா அந்த கடன் தற்போது கிடைக்காம இருந்தவங்களுக்கு தற்போது கடன் கிடைக்கும். அந்த வங்கியில வந்து லோன் கிடைச்சி நல்ல ஒரு தொழில் ஆரம்பிச்சு அதுல வந்து நல்ல ஒரு நிலைமைக்கு நீங்க வரக்கூடிய ஒரு தருணமா இந்த தருணம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கையில நிறைய கருத்து வேறுபாடுகள், நிறைய பிரச்சனைகள், நிறைய போராட்டங்கள் கடந்த காலங்கள்ல இருந்திருக்குங்க. நிறைய வந்து பாத்தீங்கன்னா அந்த வருமானம் என்ற விஷயங்களுக்கு நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. நிறைய சேவிங்ஸ் பெருசா இல்லாம இருந்திருக்கும். எவ்வளவுதான் வந்தாலும் இன்னொரு பக்கம் செலவாயிட்டே இருந்திருக்கும். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து சேவிங்ஸ் கொஞ்சம் அதிகப்படுத்த முடியும். குடும்பத்துல ஓரளவுக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி சற்று அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு ஒத்துமையா வந்து குடும்பத்தை நடத்தக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு வேலை ரீதியா இருந்த அந்த பிரச்சனைகள், வேலை செய்யறது இருந்த பிரச்சனைகள் கண்டிப்பா சரியாகும் அப்படின்னே சொல்லலாம் இந்த டைம்ல. அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா மற்றொரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது பாக்கியத்துல ராகு இருக்காருங்க. ராகு பாக்கியத்துல இருந்து குரு பார்வையில இருக்கிறதுனால கண்டிப்பா கடவுளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா உங்களுக்கு உண்டுங்க. நீங்க வைக்கிற நியாயமான வேண்டுதல்கள், பரிகாரங்கள் கண்டிப்பா பலிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த துறையில நிறைய வந்து ஆர்வம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. நிறைய வந்து கோயில்களுக்கு போறது, நிறைய வந்து சுற்றுலா மாதிரி போயிட்டு வர்றது, நிறைய இது வரைக்கும் பார்க்காத கோயில்கள்லாம் போயிட்டு குடும்பத்தோட போய் பார்க்கறது, நிறைய வந்து முன்னோருடைய தரிசனங்கள், அந்த ஆன்மீகம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய குருமாருடைய ஆசீர்வாதங்கள் கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு யாருக்கெல்லாம் வந்து அந்த நீங்க ரொம்ப நாளா வந்து அந்த செலுத்த முடியாத அந்த நேர்த்தி கடன்கள் அனைத்தும் வந்து தற்போது செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். சரிங்களா? உங்களோட வேண்டுதல்கள் கண்டிப்பா பலிக்குங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு அதிகமான முக்கியத்துவங்கள் மிதுனராசிக்காரங்க அடுத்த ஆண்டு கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம்.
அதுக்கடுத்து ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல மேற்கு நாடுகள்ல வேலை வாய்ப்பு அமையுங்க. வேலை தொழில் வாய்ப்புகள் கண்டிப்பா அமையும் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பா இஸ்லாமிய நாடுகள்ல நிறைய வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சற்று அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதிலும் சிறப்பா பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல வேற்று மதம் வேற்று மொழி பேசும் நபர்களால நிறைய நன்மைகள் கண்டிப்பா வாழ்க்கையில நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதிலும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா கேது ஓரளவுக்கு சாதகமா இருக்காரு. சுயஜாதத்துல கேது ஓரளவுக்கு நன்மையா இருக்கும்போது கண்டிப்பா மூன்றாம் இடத்துல அந்த கேது வரக்கூடிய அந்த கேது வந்து வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்களை கண்டிப்பா உண்டு பண்ணி கொடுப்பாருங்க. அளவற்ற செல்வத்தை கண்டிப்பா வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் உண்டு பண்ணி கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லலாங்க. நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கண்டிப்பா உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லாங்க. குறிப்பா அதிர்ஷ்டம் கதவை தட்டுங்க. அதிலும் குறிப்பா வந்து பண்ண இந்த லாட்ரி ரேஸ் பந்தயம் இது சார்ந்த விஷயங்கள் அதிர்ஷ்டத்தை நம்பி நீங்க வந்து ஒரு முயற்சி இறங்கிங்கன்னா அது சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பா சாதகமா அமைஞ்சு முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஓரளவு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றங்கள் கண்டிப்பா வாழ்க்கையில காத்துட்டு இருக்குங்க. அதிலும் குறிப்பா மே மாதத்துல நிறைய நல்ல விஷயங்கள் நிறைய நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில நடக்க போகுதுங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லபடியா பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேறுங்க. அதே மாதிரி இந்த டைம்ல நீங்க பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நிறைய அன்னதானம் பண்ணுங்க. உங்க கையால சில பேருக்கு சாப்பாடு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அதே மாதிரி இந்த கால் ஊனமுற்றவங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு பாத்தீங்கன்னா அவங்க தேவைகளை அறிஞ்சு அவங்க தேவைகளை வந்து நீங்க பூர்த்தி பண்ணும்போது கண்டிப்பா வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். நல்ல ஒரு ஏற்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.